இன்னைக்கு தமிழ்நாடு எழுப்பியிருக்கக்கூடிய இந்த உரிமை குரலை தெலுங்கானா கர்நாடகா எதிரொலிச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி மற்ற மாநிலங்களும் நியாயத்துக்காகவும் உரிமைக்காக குரல் கொடுக்கணும் இன்னைக்கு நாம விழிப்போடு உரிமைகளை பாதுகாக்கலன்னா எதிர்காலத்துல இனி ஒருபோதும் தமிழர்களுடைய கையில அதிகாரம் வராது தமிழர்களுடைய சொல்லுக்கு மரியாதையே இருக்காது மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நான் அழைப்பு விடுத்திருக்கிறேன் அதுல கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாரும் கலந்துக்கணும் பிரதான எதிர்கட்சி அதிமுக கலந்து கொள்ளும் என்ற செய்தி வந்திருக்கு மகிழ்ச்சி சில கலந்துக்க மாட்டோம் சொல்லிக்கொள்ள விரும்புவது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தீங்குதான் ஏற்படும் நம்பி போனவங்க அவங்களுடைய தேவை தீர்ந்த உடனே மற்ற மாநிலங்களில் என்ன ஆனாங்களோ நீங்களே சிந்திச்சு பாருங்க அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவினருக்கு சேர்த்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு துணையா நில்லுங்க தயவு செஞ்சு உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாதீங்க நாம் எல்லாரும் ஒற்றுமையா ஒரே அணியிலே இருப்போம் தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்போம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்